தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கிட்டத்தட்ட தொடங்கிவிட்டார். பாத யாத்திரை மக்களை நேரடியாக சந்திக்கும் அந்த விஷயம் அப்படிங்கிறது நடைபெற தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடியே இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறார். சோ எப்படி பாக்குறாங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மத்திய பாஜகவில் இருக்கக்கூடிய மூன்று உயர் அதிகாரிகள் எப்படி பீகார் மேற்கு வங்காள எலெக்ஷன் எல்லாம் வந்து ஒரு டாப் ப்ரியாரிட்டி கொடுத்திருந்தாங்களோ வட இந்திய செய்தித்தாள்கள், இப்பொழுது தமிழகத்திற்கும் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் Eps உடைய அந்த சுற்றுப்பயணத்தினால்.
Annamalai எங்கே? ஏன் அப்படின்னா கமலாலயத்தில் ரொம்ப ரீசெண்டா நடந்த பூத் சம்பந்தமான கூட்டத்திலையும் சரி, அதே மாதிரி இப்ப இந்த பிரச்சார கூட்டத்திலையும் சரி Annamalai பங்கேற்கவில்லை. அதே மாதிரி நேரடியாக கேட்கும் போது நான் தனி மனிதன், யாருக்காகவும் வேலை செய்யல அப்படின்ட்டு Annamalai சொல்றார்.
புது லீடர்ஷிப் வந்துட்ட அப்புறம் போடுவாங்க அப்படின்னா இப்ப வந்து மனோகர்லால் கட்டர், சிவராஜ் சிங் சௌஹான் யார் வரப்போறாங்கன்னு தெரியல.
ம், ம்.
வந்த உடனே அவங்க டீம் எடுப்பாங்க. அந்த டீம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக Amit Shah நட்டாவுடன் கலந்து ஆலோசிப்பார் அந்த புதிதாக வரக்கூடிய தலைவர். அதில் Annamalai க்கு ஒரு சிறப்பு பதவி இருக்கும். ஏன் அட்டன் பண்ணலன்னா அது அவரை தான் கேட்கணும். புலம்பெயர் தொழிலாளிகள் தமிழகத்திலும் அதிகமாக இருக்கிறார்கள். எப்படி மகாராஷ்டிராவில் இருக்கிற மாதிரி இந்த மகாராஷ்டிரால பீகாரி உத்தரப்பிரதேசக்காரன் அடிச்சாங்கன்னா தமிழ்நாட்டை பிரதிபலிக்கும். இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகக்கூடாது. தமிழக போலீசாரும் சரி, தமிழக முதலமைச்சரும் சரி மிகவும் முன்னெச்சரிக்கையாக அது கையாள வேண்டும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் தமிழகத்திலும் இந்தி வர்சஸ் நான் இந்தியன் வந்துச்சுன்னா உங்களால் அடக்க முடியாதுங்க. இந்த மாதிரிலாம்
சார், இப்ப பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய நிலைமை என்ன?
பீகாரை பொறுத்த மட்டும் என்னுடைய கணிப்பில் பார்த்தால் மீண்டும் பாஜக ஆட்சியில் வந்துவிடும் மிக மிக சுலபமான வழியில். காரணம், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அண்ணன் மகன்களுக்கிடையே பெரிய சண்டை.
யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி அப்படிங்கிறது தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விஷயம். அப்புறம் யார் அந்த தம்பின்னு மாறுச்சு. இப்ப டெல்லியில யார் அந்த சார், குறிப்பா தேர்தல் ஆணையம் மையப்படுத்தி ஒரு கேள்வி சுத்திட்டு இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த சார் கூடிய விரைவில் வெளியே வந்து விடுவார், தமிழகத்தில் இருக்கக்கூடிய சார். காரணம் என்ன என்று கேட்டால், தமிழகத்தை சம்பந்தமான அடுத்த கேள்வி என்ன என்று கேட்டால், மாம்பழம் யாருக்கு கிடைக்கும்?
கரெக்ட்.
டெல்லியில இருக்கிறத பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தான் அந்த மாம்பழம் கிடைக்கும்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம்.
நமஸ்காரம் நமஸ்காரம் நமஸ்காரம்.
சார், அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை வந்து கிட்டத்தட்ட தொடங்கிவிட்டார்.
சோ பாத யாத்திரை மக்களை நேரடியாக சந்திக்கும் அந்த விஷயம் அப்படிங்கிறது நடைபெற தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த டெல்லி எப்படி பாக்குறாங்க? ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது மாதங்கள் இருக்கு. இந்த ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடியே இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறார். சோ எப்படி பாக்குறாங்க?
ஆதன் தமிழ் நேயர்களுக்கு ஒரு செய்தி என்ன என்று கேட்டால், மத்திய பாஜகவில் முக்கியமாக இருக்கக்கூடிய பல நபர்களுடன் நான் தொலைபேசியிலும் நேரிலும் கண்டு பேசினேன். தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சுற்றுப்பயணத்திற்கு பலத்த ஆதரவு கோயம்புத்தூரிலும் அண்டை மாவட்டங்களிலிருந்து கிடைக்கிறது. நேற்று இன்டர்நெட், அதாவது யூடியூப், ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த சமூக வலைத்தளங்களில் நல்ல பப்ளிசிட்டி வந்துருச்சுங்க. அதை பார்த்துட்டு இந்த ட்விட்டர்லயே அவர் தமிழ்ல வரதெல்லாம் Admk அந்த ட்விட்டர் ஹேண்டில் போயிட்டு டிரான்ஸ்லேட் போடுறாங்க. அதை அனுப்பிச்சு பார்த்தா இங்கிலீஷ்லேயே ஹிந்திலையும் டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டு பார்க்கறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மத்திய பாஜகவில் இருக்கக்கூடிய மூன்று உயர் அதிகாரிகள் அவங்கெல்லாம் வந்து they are very happy. எப்படின்னு கேட்டீங்கன்னா அருண் சிங், அந்த அருண் சிங் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் தான் அமைப்பு செயலாளர் பாரதிய ஜனதா கட்சிக்கு. நட்டாக்கு நேர வர்றார் அவர் தான். அவர் ராஜ்நாத் சிங்கினுடைய மைத்துனர். அவர் ஒரு ராஜ்யசபா எம்பி. அதை தவிர அவர் மத்திய பாஜகவுடைய அமைப்பு. அவர் வந்து Amit Shah கிட்டையும் ஜே பி நட்டா கிட்டையும் நல்ல ரிசப்ஷன் வந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல கும்பல் இருக்கு. அதுல Nainar Nagendran இருந்தாரு, முருகன் இருந்தாரு, வானதி சீனிவாசன் இருந்தாருலாம் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக Amit Shah வும் நட்டாவும் சந்தோஷப்பட்டார்கள். தமிழகத்தில் அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஒரு செமெண்டிங் ஓகையாக, அதாவது ஒன்றுபட்டு நிலைமை வந்து விட்டது. அதை தவிர வினோத், மிக சிறப்பு செய்தி. ஏன்னா இப்போ நம்ம வந்து நான் ஆஸ் அ நியூஸ்மேன் பத்திரிகை செய்தியை தவிர பின்னணி தகவல்களை நிறைய தந்தாதான் உங்க ஆதரவுகளுக்கு அது ருசிகரமாக இருக்கும். ஏன்னா செய்தியை தவிர you are also a newsman, I am also a newsman. அதுல எட்டு இல்லை ஒன்பது ஆங்கில இந்தி தொலைக்காட்சிகளுடைய தலைமை ஆசிரியர்கள் என்னுடன் பேசினார்கள் கடந்த மூன்று நான்கு நாட்களில். ஒன்று Navika Kumar Times Now, Arnab Goswami Republic, ராகுல் கன்வல் என்டிடிவி, Gaurav Sawant India Today, Archana Om Kashyap Aaj Tak. இந்த எனக்கு ரொம்ப டியர் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஒரு நாற்பது ஐம்பதுக்காரம் இருந்ததுனால தமிழ்நாட்டில் என்ன நடக்கு சார், Eps இதை பத்தி இருக்கு, நாங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்படுறோம், அங்க போனா எங்க போறது, நல்ல கும்பல் வர ஆரம்பிச்சிடுச்சு, ஏன் இவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிச்சுட்டாரு என்று ஒரு உணர்ச்சியை தூண்டி விட்டு விட்டது. அது வட இந்திய தொலைக்காட்சிகளிலும் சரி, ஊடகங்களிலும் சரி, பத்திரிகையாளர்களுக்கும் சரி. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்து ஒரு டீம் வர போறாங்க. பிரவீன் ஜெயின்ட்டு ஒருத்தர் போட்டோகிராஃபர் எங்கிட்ட கேட்டார், இங்க கோயம்புத்தூருக்கு போயிட்டு அங்கேருந்து எப்படி போகணும் எப்படி போகலாம் கேட்டார். ஸோ I guided him. அவங்க என்ன தெரியுமா பண்ணுவார், ஸ்மார்ட்டா போட்டோ எடுத்து அனுப்புவார். அது டெல்லி பத்திரிகைகளுக்கு இப்போது எப்படி பீகார் மேற்கு வங்காள எலெக்ஷன்லாம் வந்து ஒரு டாப் ப்ரியாரிட்டி கொடுத்திருந்தாங்களோ வட இந்திய செய்தித்தாள்கள், இப்பொழுது தமிழகத்திற்கும் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள் Eps உடைய அந்த சுற்றுப்பயணத்தினால். அது தவிர இன்னொன்னு, ஏப்ரல் மாசத்துல எடப்பாடி பழனிசாமியுடன் Amit Shah பேசும் பொழுது அந்த ஹோட்டல்ல ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாங்களே, அதுக்கு டெல்லியிலேருந்து பத்து ஜேர்னலிஸ்ட் வந்திருந்தாங்க.
ஓகே
அது யாருக்கானு தெரியுமா?
ஆமா.
உத்தரப்பிரதேச ஒருத்தர் ஹிந்தியில வேற கேள்வி கேட்டாரு பாருங்க. அந்த மாதிரி அவங்க டெல்லியிலேருந்து வந்தவங்க தான் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குதுங்க எடப்பாடி பழனிசாமி பாஜக உறவில்.
ம்.
அதை தவிர அவங்க Dmk நிலைப்பாடு என்ன, தமிழ்நாடு அரசியல் பாட்டாளி மக்கள் கட்சி உடையுது, அப்புறம் இவன் பிரசாந்த் கிஷோர் வேற இப்ப விஜயிலேருந்து வித்ட்ரா பண்ணிட்டேன், அதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆக மொத்தம் தேசிய முக்கியத்துவம் கிடைக்கிறது தமிழக தேர்தலுக்கு, அது Eps சுற்றுப்பயணத்தின் மூலமாக. இன்னைக்கு பாருங்க, அவனுக்கு நரேந்திர Modi யினுடைய அணுகுமுறை தான் எடப்பாடியும் கடைபிடிக்கிறார் என்ற ஒரு ரீதியில் பார்த்தா ரோட்ல நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. நரேந்திர Modi நடப்பார், தடாலும் ஒரு டீ கடையில போய் டீ சாப்பிடுவார். நேற்று பாருங்க, எலுமிச்சம்பழம் மூணு வாங்குறேன்னுட்டு இருபது ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்தேன் நான். இதெல்லாம் பொதுமக்களுடைய கவர்ச்சி செய்யக்கூடியது. அதை எடப்பாடி பழனிசாமி செய்ய ஆரம்பித்து விட்டார். இதன் மூலமாக மத்திய பாஜகவில் இருக்கக்கூடிய உயர்மட்ட தலைவர்களிடையே ஒரு குஷி மனப்பான்மை வந்துவிட்டது. டெல்லியை பொறுத்த மட்டும் அதுதான் பேக்ரவுண்டு ஃபீட்பேக் ஃபார் எடப்பாடி பழனிசாமி ஊர்வலத்தை பத்தி.
நேத்து Nainar Nagendran அவர்களும் இந்த இந்த பிரச்சாரத்து தொடக்கத்துல போனது பார்த்தோம். முருகன் அவர்களும் போனாரு. ரொம்ப ஒரு அந்த அலையன்ஸ் ஜெல்லாத்துக்கான ஒரு சிக்னல் அப்படிங்கிறது அதுல தெளிவா தெரிஞ்சுது. இருந்தாலும் கூட அதுல எழக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான கேள்வி, Annamalai எங்கே? ஏன் அப்படின்னா கமலாலயத்தை ரொம்ப ரீசெண்டா நடந்த அந்த பூத் சம்பந்தமான கூட்டத்திலையும் சரி, அதே மாதிரி இப்ப இந்த பிரச்சார கூட்டத்திலையும் சரி Annamalai பங்கேற்கவில்லை. அதே மாதிரி நேரடியாக கேட்கும்போது நான் தனி மனிதன், யாருக்காகவும் வேலை செய்யல அப்படின்ட்டு Annamalai சொல்றார். சோ Annamalai யுடைய நிலைப்பாடு, Annamalai என்ன செய்ய போகிறார், Annamalai எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கூடவே இருக்கு. ஈவன் பாஜக தொண்டர்கள் நிறைய பேருக்குமே அது இருக்கு. இத டெல்லி எப்படி பாக்குது?
Annamalai அவர்களுக்கு புதிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் வந்தவுடன் நியமிக்கப்பட்டவுடன் ஜே பி நட்டாவுடைய பதவி காலம் முடிந்து விட்டது. அதை Amit Shah வே தினமலர் தினத்தந்தி பத்திரிகை பேட்டியில் ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடன் இந்த விருந்து நடந்த போது அவரும் போயிருக்காரு அந்த எடப்பாடி வீட்டுக்கு. அதை தவிர அந்த எடப்பாடி பழனிசாமி பிரஸ் கான்ஃபரன்ஸ் இருந்தபோது Amit Shah வே சொல்லியிருக்காரு, Annamalai is our leader அப்படின்னு. புதிய தலைவர் வரும் வரை காத்திருக்க வேண்டும், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று தான் அருண் சிங்கும் ஜெய்பாண்டா போன்றவர்களும் என்னிடம் தெரிவிப்பது. ஈவன் நட்டா கூட சொன்னார், கொஞ்சம் let him wait அப்படின்னா, புது லீடர்ஷிப் வந்துட்ட அப்புறம் போடுவாங்க அப்படின்னா.
ம், ம்.
இப்போ வந்து மனோகர்லால் கட்டர், சிவராஜ் சிங் சௌஹான் யார் வரப்போறாங்கன்னு தெரியல. வந்த உடனே அவங்க டீம் எடுப்பாங்க. அந்த டீம் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக Amit Shah நட்டாவுடன் கலந்து ஆலோசிப்பார் அந்த புதிதாக வரக்கூடிய தலைவர். அதில் Annamalai க்கு ஒரு சிறப்பு பதவி இருக்கும். ஏன் அட்டன் பண்ணலைன்னா அது அவரை தான் கேட்கணுங்க. அது அது தவிர மத்திய பாஜகவிற்கு சில செய்திகள் வந்திருக்கின்றன. அவர் வந்து சில ஃபாரத்தை கொடுத்து ஃபில்அப் பண்ணி கொடுங்க எல்லாம் கேட்கிறாருன்னுட்டு. அது we have to wait and watch.
இல்ல அதை எப்படி பாக்குறாங்க? ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு தனி கட்சி தொடங்குறதுக்கான ஒரு விஷயமா வந்து இருக்குமோன்னு ஒரு சந்தேகிக்கப்படுது.
அதெல்லாம் அவங்க தனி கட்சி தனி கட்சி ஆரம்பிச்சதுன்னா அதெல்லாம்
ஏன் அப்படின்னா அதுல எஸ் சார், ஏன் அப்படின்னா அந்த ஃபார்ம்ல வந்து வார்டு வரைக்கும் வந்து கேட்டு டீடைல்ஸோட வாங்குறாங்க. அப்படின்னா அதுவும் ஒரு அதோட ஆபீஸும் டெல்லியில தான் இருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா அதுல அது பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு.
தனி கட்சி தனி கட்சி மூலம் போக முடியாது, அத்தனை ஒரு இது கிடையாதுங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதுன்னு தான் மத்திய பாஜக நினைக்கிறது. தனி கட்சிலாம் போக மாட்டான். அந்த மாதிரி ஃபீட்பேக். இவர் என்ன தெலுங்கானா இருக்கிற ராஜா சிங் மாதிரி வெளில போயிடார். I don't think. புது தலைவர் வந்தவுடனே, புது பொறுப்பு வந்தவுடனே கண்டிப்பாக அவருக்கு ஒரு மாபெரும்.
ஓகே
இப்ப பாருங்க, Annamalai வந்து அந்த டிரான்சிஷன் ஆன ரெண்டு மாசத்துக்குள்ள Nainar Nagendran இப்போ அதிமுக பாஜகவிடையே ஒரு ஒற்று அமையை ஒன்று கொண்டு கீழ் மட்டத்தை கொண்டு வந்தாச்சுங்களே, கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துட்டாங்களே. இப்ப அடுத்த ஏழாம் தேதி அன்னைக்கு நேற்று Amit Shah வர வேண்டிய ப்ரோக்ராம் கேன்சல் ஆச்சு. இப்போ வந்து பதினேழாம் தேதி வரப்போறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகல. அது பிரதமர் நரேந்திர Modi வர இருக்கிறார், ராஜ்நாத் சிங் வர இருக்கிறார், நிதின் கட்கரி வர இருக்கிறார். ஆக மொத்தம் இனிமேல் வரிசையா வர ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி அந்த எஸ்ஆர்எம் காலேஜில் நடந்த காட்டாங்குளத்தூர் நடந்த ஊழியர் கூட்டத்துல கூட பூத் கமிட்டியில கூட ஏழு மாநில கான்ஃபரன்சஸ் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காரு Nainar Nagendran. அது மத்திய பாஜக அனுமதி தான் சொல்ற போடுறாரு.
சார், கொஞ்சம் இப்போ தமிழகத்திற்கு கொஞ்சம் மேல போனோம் அப்படின்னா மகாராஷ்டிரா சம்பந்தமாக, ஏன்னா அந்த மராத்தி மொழியை முன்னிறுத்தி நடைபெறக்கூடிய அந்த பிரச்சனைகள்லாம் பார்த்துட்டே இருக்கோம். குறிப்பா ரெண்டு தாக்கரே பிரதர்ஸும் வந்து இணைந்து மேடையில வந்து தோன்றி மராத்தி மொழிக்கு ஆதரவாக அவர்கள் பேசிய விஷயங்கள், இந்த கன்னத்துல அறையணுங்கிறதுலாம் விவாதமானாலும் கூட இரண்டு பேரும் இணைந்தது ஒரு மிகப்பெரிய செய்தியானது. இப்ப அதன் தொடர்ச்சியா மகாராஷ்டிரா அரசியல்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு?
மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு புது திருப்பம் வர ஆரம்பித்து விட்டது. காரணம் என்ன என்று கேட்டால், ஆதன் நேயர்களுக்கு வினோத் மூலமாக ஒரு சிறிய முக்கியமான விஷயத்தை மூன்று புள்ளிகளை நான் குறுக்க ஆசைப்படுகிறேன். அந்த மூன்று புள்ளியை நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்க அரசியல் புரிஞ்சிடும். மெயினா வினோத், செப்டம்பர் தேர்ட் வீக்ல இருபத்தி ஏழு மாநகராட்சிகளுக்கு மகாராஷ்டிராவில் தேர்தல் நடக்க இருக்கிறது.
எஸ் சார். ம்
அதற்கான முஸ்தீபுகள் தான் இது. ரெண்டு எஸ்ட்ரேஞ்ச் பிரதர்ஸ் பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு அப்புறம் ஒன்னா சேர்றாங்கன்னுட்டா அதன் மூலமாக சரத்பவாருடைய ஆதரவு உத்தவ் தாக்கரேக்கு கிடைக்கவில்லை. காங்கிரஸ் இதில் தனிமைப்படப்படுத்துகிறது. இப்போ வந்து காங்கிரசுடைய முஸ்லீம் வாக்காளர்கள் எல்லாம் உத்தவ் தாக்கரே எடுத்துன்னு போயிட்டாரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல. காங்கிரஸ் தனிமையாக்கப்பட்டு விட்டது. ஆக மொத்தம் இந்த அரசியலை சுற்றி பார்த்தால் எங்கேயோ ஒரு மொழி போர் தேர்ட் லாங்குவேஜ் சொல்லிட்டு அதுக்கு நம்ம ஒரு சீஃப் மினிஸ்டர் பதில் அனுப்பிச்சு அதுக்கு சாட்டை அடி பதில் கொடுத்தார் நம்ம உத்தவ் தாக்கரே. சாம்னா என்ற ஒரு முரசொலி மாதிரி ஒரு பத்திரிகை சிவசேனாக்கு இருக்குது, அதுல எழுதிட்டாரு திமுக அதுல மூக்கு நுழைக்காத அப்படின்னுட்டு. இது வந்து எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்தியை நாங்க விரோதிக்கவில்லை, தமிழகம் வேறு மகாராஷ்டிரா வேறு என்று மொழிபெயர்ந்து விட்டுட்டார். இப்ப பாருங்க, வினோத், மொழி பெயரிலிருந்து இது வன்முறைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிற சமயத்துல மீரா ரோடுன்னு ஒண்ணு இருக்குதுங்க பாம்பேல. அந்த மீரா ரோட்ல குஜராத்திஸ் நிறைய இருக்காங்க.
ம்ஹும்.
அந்த குஜராத்தி கடையெல்லாம் போட்டு அடிச்சிருக்காங்க இன்னைக்கு எம்என்எஸ் காரங்க, மகாராஷ்டிரா நிர்மான் சமிதி. அது ஏக்நாத் ஷிண்டே மந்திரிகளுக்கெல்லாம் பிடிக்கல. ஏக்நாத் ஷிண்டே அதை தவிர Bjp யில ஒரு நிஷிகாந்த் தூபேன்னு ஒரு பீகார் ஜார்க்கண்ட் எம்பி ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு உத்தவ் தாக்கரே செய்வது தவறு என்று. இதுல வந்து சரத்பவாரோ ராகுல் காந்தியோ ஒரு வார்த்தை பேசல. இப்போ அங்க மொழி போர் வந்துடுச்சுன்னு தவிர, எப்படி சிவசேனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் தமிழர்களை விரட்டியதோ, எப்படி பின் வரக்கூடிய வருடங்களில் பீகார் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பையான்னு சொல்லுவாங்கல்ல, பையா, கார் ஓட்டுறது, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறது, வெஜிடபிள் வெண்டர்ஸ், இவெல்லாமே யூபி பீகார்காரங்க தான். அது நடுவுல இப்போ எம்என்எஸ் தாக்கரே என்ன பண்ணிட்டார், குஜராத்காரெல்லாம் அடிக்கிறாங்க. Amit Shah க்கு மேல இருக்கிற கோபத்தை அந்த குஜராத்தி கடையெல்லாம் அடிக்கிறாங்க போட்டு உள்ள. இன்னைக்கு ஒரு இருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். வேறு அது ஒரு அரசியல் கைது. இப்போ தேவேந்திர பட்னவிஸ் பிரஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லியிருக்காரு, மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு வன்முறை வரக்கூடாது என்று. ஸோ ஆக மொத்தம் இந்த இரண்டு பிரதேச சேர்ந்தது ஒரு விசித்திரமான நிலைமைதான். அது மகாராஷ்டிரா அரசியல் ஒரு மாறுதலை கொண்டு வரும். போக போக பார்க்கணும். இது டெவலப்பிங் ஸ்டோரி வினோத்.
ஆனா நம் இங்க தமிழக முதலமைச்சர் அதை வரவேற்று பேசியதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது எதுவும் அங்க வந்து ஒரு ஒரு எதிர்வினை ஏற்படுத்தியதா? குறிப்பா இங்க இருக்க மாதிரியே மொழிப்போர் நடந்துச்சு அப்படின்னு.
திமுகக்கு தான் எதிர்வினை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுகவை எதிர்த்து தலையங்கம் எதிர்க்கிறார்கள் சிவசேனாவினுடைய பார்ட்டி பேப்பர் சாம்னால.
ஆமா.
எங்க திமுக இதுல மூக்குடைக்காது, don't you know interfere in our affairs அவங்க மராட்டியில் எழுதியிருக்காங்க, பெருசா எழுதியிருக்காங்க. அது பல ஊடகங்களிலும் வந்திருக்கிறது, அதை படித்து பார்க்கலாம். இப்போ ஸ்டாலின் வாய் மூடிடுவாருங்க. ஏன்னா இந்த பிரச்சனை தமிழ்நாடு அடிக்க கூடாதுங்க. ஏற்கனவே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், டெல்லியில மதராசி கேம்பை காலி பண்ண சொன்னாங்க ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் கட்சி.
ம்ஹும்.
ஷீலா தீட்சித் இருந்த தேர்ந்து வருதுங்க அது அந்த ஜங்புராங்கிற இடத்துல அங்கேருந்து கிளப்பி விட்டாங்க. இப்ப சிவசே இந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர், இது டெல்லி ஹைகோர்ட் ஆர்டர் பிரகாரம் அந்த இடத்த ரேகா குப்தா இந்த சீஃப் மினிஸ்டர் மாத்திட்டாங்க. அதுலயே தமிழ்நாட்டுக்கு ஒரு அவ பெயர். இப்ப மகாராஷ்டிராவில தமிழ்நாட்டுக்கு அவர் பெயர் வந்தா இது it will boomerang on twenty twenty six Tamil Nadu election. காரணம், புலம்பெயர் தொழிலாளிகள் தமிழகத்திலும் அதிகமாக இருக்கிறார்கள். எப்படி மகாராஷ்டிராவில் இருக்கிற மாதிரி இந்த மகாராஷ்டிரால பீகாரி உத்தரப்பிரதேசக்காரனை அடிச்சாங்கன்னா அது தமிழ்நாட்டை பிரதிபலிக்கும். இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஆகக்கூடாது. தமிழக போலீசாரும் சரி, தமிழக முதலமைச்சரும் சரி, மிகவும் முன்னெச்சரிக்கையாக அது கையாள வேண்டும். இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் தமிழகத்திலும் இந்தி வர்சஸ் நான் இந்தியன் வந்துச்சுன்னா உங்களால் அடக்க முடியாதுங்க. இந்த மாதிரிலாம் இதை முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக உளவுத்துறையினர் அதையும் தமிழ்நாடு போலீஸ் கண்டிப்பாக செய்வார்கள். முதலமைச்சருக்கும் அந்த ஆளுமை இருக்கிறது.
தப்பி தவறி கையை விட்டு போச்சுன்னா ஏன்னா எதுக்காக முதலமைச்சர் வந்து ராஜ் தாக்கரேனுடைய அலையன்ஸை வரவேற்கணும்? ராகுல் காந்தி வரவேற்கல, இவர் ஏங்க முன்னாடி வராரு? MK Stalin ராகுல் காந்தியோட பெரிய ஆள் ஆயிட்டாரு அவரு.
இல்ல இல்ல தமிழகத்தின் மொழி உணர்வு மகாராஷ்டிரா வரை பரவி இருக்கிறது அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்றாங்க.
அதான் சொல்லிட்டாங்களே, உத்தவ் தாக்கரே சொல்லிட்டாரு, உங்க மொழி உணர்வு வேற எங்க மொழி உணர்வு வேறன்னு. இவங்க குஜராத்துக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, பீகாருக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, தமிழ்நாட்டுல ஹிந்திக்காரனுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க. அதுல எப்படிங்க உணர்வு வரும்?
ம்.
நல்ல சிவசேனாக்காரங்க திமுக கூட்டு போட்டாங்களே, இது நாடாளுமன்றத்தில் பிரதிபலிக்கும் கண்டிப்பாக. சிவசேனா இந்திய அலையன்ஸ் எங்க இருக்குது? ஒண்ணுமே இல்லையே.
சார், இப்போ பாஜகவுடைய தேசிய தலைவர் யார் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது நீண்டு கொண்டே செல்கிறது. சோ உங்களுடைய இதுல எப்படி பாக்குறீங்க? குறிப்பா R S S R S S தலைமை சிலரை வந்து பரிந்துரை செய்வதாகவும் Modi அண்ட் Amit Shah டீம் சிலரை பரிந்துரை செய்வதாகவும் சொல்றாங்க.
சென்ற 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 வீடியோவிலே நான் தங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், அந்த புல்வாமா பாகிஸ்தான் அட்டாக்கு, ஆபரேஷன் சிந்தூர், அதையும் தவிர அகமதாபாத்தில் ஏர் கிராஷ்ல முந்நூறு பேர் செத்து போனது, இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு டைவர்ஷன் ஆயிடுச்சுங்க.
ம்
பிஜேபியினுடைய உள்ள இருக்கக்கூடிய கட்சி விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு போடுறது. ஒரு பத்து நாள் மத்திய அரசாங்கமே ஸ்தம்பித்தது. காரணம் கான்சன்ட்ரேஷன் முழுக்கணும் அந்த ஏர் கிராஷ்லயும் புல்வாமால தான் இருந்தது.
ம் ம்
அந்த பின்னணியில் பார்த்தால் கண்டிப்பாக பாஜகவுடைய தலைமை சீரியஸாக தான் இருக்காங்க. கூடிய விரைவில் ஒரு பதினைந்து நாட்களுக்குள், இருபதாம் தேதி ஜூலை மாதத்திற்குள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குள் புது பாஜக கட்சி தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும். காரணம் என்னன்னா, அங்க உள்ள சில Bjp ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தனிங்க. இது திமுக மாதிரி கிடையாது.
ம்
ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டிட்டு இன்ப நிதி, கண்ப நிதி, கால்ப நிதி, நிதி, அந்த நிதி, இந்த நிதி உட்கார வச்சிருவாங்க. பிஜேபியில அந்த மாதிரி கிடையாது. உத்தரப்பிரதேசத்திலையும் குஜராத்திலையும் இன்னும் ஸ்டேட் சீஃப் எலெக்ஷன் நடக்கும். Nainar Nagendran தமிழ்நாட்டில் கொண்டு வந்துட்டாங்க மூன்று மாதம் இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக. இன்னும் ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் உத்தரப்பிரதேசத்தை கடும் போட்டி, குஜராத்தில் கடும் போட்டி. குஜராத்தில் தற்பொழுது சி ஆர் பாட்டீல் என்பவர் மத்திய நீர்வளத்துறை அமைச்சராக இருப்பவர் தான் பிஜே பிஜேபியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட். அவர் வந்து ராஜினாமா செய்வாரா, வச்சுப்பாங்களா, மாற்றாங்களா, அதெல்லாம் தெரியாது. ஒன்னே ஒண்ணு நிச்சயம், பூபேந்தர் யாதவ் அவர்கள் தான் முதலில் இருக்கிறார் இந்த ஓட்டப்பந்தயத்தில், பிஜேபியினுடைய சீஃப் ஆஃப் பிஜேபிக்கு. அவருடைய பின்னணியை பார்த்தால் ராமர் கோவிலில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கறிஞராக இருந்த அந்த ஒரு குரூப்ல அருண் ஜேட்லி, கே பராசரன் போன்றவர்கள் எல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது யங் லாயரா பூபேந்தர் யாதவ் தன்னை நன்னா இணைத்து பிணைத்து கொண்டார். நன்னா ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. அவருக்கு மரியாதை கொடுத்தார் நரேந்திர Modi. லோக்சபால கண்டெஸ்ட் பண்ணணும்னுட்டு ராஜ்யசபா எம்பியா இருந்தார். அவர் தான் அடுத்த Bjp பிரசிடென்ட் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் ஜூலை இருபது இருபத்தி அஞ்சை முடிஞ்சு வந்துருங்க.
சார், இப்போ பீகார் சட்டமன்ற தேர்தலுடைய நிலைமை என்ன? ஏன்னா இப்போ நம்ம ரொம்ப பீகார் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி விட்டது. சோ அதோடைய ரிசல்ட்டும் வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக நிதிஷ்குமாருடைய அந்த ஹோல்டோட இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இப்போ அவங்க வந்து சென்ட்ரலையும் வந்து மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறாங்க.
அந்த எலெக்ஷனுடைய இப்ப கள நிலவரம் எப்படி இருக்கு சார்?
பீகாரை பொறுத்த மட்டும் என்னுடைய கணிப்பில் பார்த்தால் மீண்டும் பாஜக ஆட்சியில் வந்துவிடும் மிக மிக சுலபமான வழியில். காரணம், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அண்ணன் மகன்களுக்கிடையே பெரிய சண்டை. அந்த சண்டையில் பார்த்தீங்கன்னா தேஜஸ்வி யாதவ், தேஜ் பிரதாப் யாதவ் ரெண்டு பேருக்கு சண்டை. இப்ப பிரசாந்த் கிஷோர் வேற தனி பார்ட்டி ஆரம்பிச்சுட்டாரு. நிதிஷ்குமாருக்கு முப் இருபத்தஞ்சு வருஷமா சீஃப் மினிஸ்டர் இருக்கிறதுனால அவருக்கு ஒரு எதிர் அலைகள் இருந்தாலும் நிதிஷ்குமாருடைய உடல்நிலை சரியில்லை. தன்னுடைய மகனை எப்படி உதயநிதியை ஸ்டாலின் ப்ரப்போஸ் பண்றாரோ அதே மாதிரி நிதிஷ்குமார் ஒரு நிஷாந்த் குமார் என்ப தன் மகனை அரசியலில் புகுத்த பார்க்கிறார். இதெல்லாம் சில பேருக்கு பிடிக்கல Bjp யில. போதாத குறைக்கு நிதிஷ்குமாருக்கு பெரிய தலைவலி கொடுப்பது கண்டிப்பாக சிராக் பாஸ்வான். அந்த சிராக் பாஸ்வான் ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகன். அவங்க Bjp என்கரேஜ் பண்றாங்க. அவருக்கு ஒரு பாஸ்வான் ஓட்டு ஒரு அஞ்சாறு டிஸ்ட்ரிக்ஸ்ல நல்லா கேப்சர் பண்ணி வச்சிருக்காரு. அங்க அஞ்சு எம்பி வச்சிருக்காங்க. பீகார்ல எலெக்ஷன் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது. எதிர்கட்சிகள் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறது. போறப்போ வரக்கூடிய அந்த ஒரு தாக்கம் இருக்கும். ஜூலை பத்தாம் தேதி இன்னும் ஒரு நாட்களில் சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் வரப்போகுதுங்க பீகாருடைய எலெக்ஷனை பத்தி. காரணம் என்னன்னா, பீகார் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க, பீகார்ல இருக்கக்கூடிய அட்டை வைத்திருக்க தேர்தல் அட்டை வைத்திருப்பவர்கள் எல்லாம் போலி வாக்காளர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய நாட்டு உரிமையை பற்றி சிட்டிசன்ஷிப், தேச அதாவது உங்களுடைய சிட்டிசன்ஷிப் டூ தௌசண்ட் த்ரீல யூபிஏ அரசாங்கம் வருவதற்கு முன்னதாக, யூபிஏ அரசாங்கம் வந்ததுக்கு பிறகாக சிறப்பு ஒரு தேர்தல் சேகரிப்பு இருக்கும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் ரிவிஷன், அது எஸ்ஐஆர்னு சார்னு பேர் அதுக்கு. அவங்க அந்த கேட்ட கேஸ் வரப்போகுது, அதுக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட் வேலை முடிஞ்சிடுச்சு. ஆனா இப்ப தேஜஸ்வி யாதவ் சொல்றாரு, இது பண்ணீங்கன்னா பங்களாதேஷ் ரோஹிங்கியால முஸ்லீமை எடுக்கிறது தான் பண்றீங்க, டி பிரான்ச்சைஸ் பண்றதுக்கு பண்றீங்கன்னு பெரிய கதை கட்டி விட்டு அது ஒரு கலைபரமா இருந்துட்டு இருக்குங்க. ஆனா தேர்தல் கமிஷன் இதெல்லாம் ஃபேக் நியூஸ்ன்ட்டு பதில் போட்டாங்க, ட்விட்டர்லயே போட்டுட்டு இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல வரப்போகுது. தேர்தலில் பல முக்கியமான பிரச்சனைகளை பார்த்தால் பீகாரில் கண்டிப்பாக நிதிஷ்குமார் இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே சமயத்தில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் ரிசர்வேஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டார் ஃபார் விமன் கவர்மெண்ட் ஜாப்ல. அது ஒரு மாபெரும் திருப்பம். அதை ஏன் MK Stalin செய்யவில்லை என்று கூட தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவும் திமுகவும் சரி, திமுக தோழமை கட்சிகளும் கேட்க ஆரம்பிப்பார்கள். இது ஒரு புது இன்ட்ரோடக்ஷன் பண்ணிட்டார். இப்போ நிதிஷ்குமார் தான் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தலை பாஜக அணுகுகிறது.
ம்.
Amit Shah கங்கணம் கட்டிட்டு இருக்காரு இங்க. ஏன்னா அது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் லோக்சபா எலெக்ஷன்ல நல்லது கெட்டது நடக்கும், பீகாரை பொறுத்து தான் இருக்குங்க. Bjp அந்த சான்ஸ் விட மாட்டாங்க.
ஓகே.
ஸோ இத்தனை புள்ளிகளை வைத்து பார்த்தால் பாஜக கண்டிப்பாக பீகாரில் வெற்றி அடையும், நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்று தான் ஒரு வர்ணனை வருகிறது. எதிர்கட்சிகள் மிக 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 ஒரு வீக்கா இருக்கு, பலகீனமா இருக்குங்க.
சார், இந்த நேர்காணல இறுதியான கேள்வி, இப்ப யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி அப்படிங்கிறது தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய ஒரு விஷயம். குறிப்பா அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமாக இருக்கட்டும், அப்புறம் யார் அந்த தம்பின்னு மாறுச்சு.
அவ்வளவு
இப்ப டெல்லியில யார் அந்த சார், குறிப்பா தேர்தல் ஆணையம் மையப்படுத்தி ஒரு கேள்வி சுத்திட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சோ உங்களுடைய பார்வை என்ன, உங்க அதுக்கு பின்னாடி என்ன சார்?
அந்த சார் கூடிய விரைவில் வெளியே வந்து விடுவார்.
ம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய சார். காரணம் என்ன என்று கேட்டால், சுப்ரீம் கோர்ட் சொன்னீங்க, அந்த சுப்ரீம் கோர்ட் இன்னும் ஒரு வாரத்தில் அந்த கேஸை எடுத்துக்கொண்டால் தானாகவே வெளியே வந்துவிடும்.
ஓகே.
அதையும் தவிர தமிழக அரசியலை பற்றி மத்திய தேர்தல் கமிஷனில் பரபரப்பான சூழ்நிலையில் தேர்தல் ரிவிஷன், ஓட்டர்ஸ் ரிவிஷன் ஆரம்பிக்குது. பீகாரில் நடக்கக்கூடிய அந்த எஸ்ஐஆர் அது ஒரு புது சார். Annamalai பல்கலைக்கழகத்தை விட அண்ணா பல்கலைக்கழகத்தை இந்த அந்த ஞானசேகரன் வந்து ஒரு புது சார் ஒன்று வரப்போகுதுங்க. அது மு க ஸ்டாலினுக்கு பெரிய தலைவலி வருங்க. பீகார் எலெக்ஷன்ல எப்படி இந்த எஸ்ஐஆர் பண்றாங்களோ அதே மாதிரி. ஆனா சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்க, தமிழ்நாடு பழிச்சிரும். இருப்பினும் அந்த சார் கூடிய விரைவில் வெளியே வருவார். தமிழகத்தை சம்பந்தமான அடுத்த கேள்வி என்ன என்று கேட்டால், மாம்பழம் யாருக்கு கிடைக்கும்?
கரெக்ட்.
நீங்க சொல்லுங்க பார்ப்போம். டெல்லியில இருக்கிறத பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் தான் அந்த மாம்பழம் கிடைக்கும், மாம்பழ சின்னம் கண்டிப்பாக.
ம், ம்.
அதற்காகத்தான் பல வழக்கறிஞர்களை பார்ப்பதற்காக டெல்லி வந்த அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு கூட பாருங்க, அவங்க அப்பா வந்து நீக்கிட்டாரு, தம்பி அப்பா நிற்கிறாரு, அவர் புதுசா ஒரு தன்னுடைய டாக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. எதுக்கு பண்றாரோ தெரியல. அதெல்லாம் அன்புமணிக்கு இரிட்டேட் பண்ற மாதிரி தான் இருக்குதுங்க. டெல்லியில இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் கண்டிப்பாக அன்புமணி ராமதாஸ் மீது அக்கறை கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
பல வழக்கறிஞர்கள் மூலமாக இந்த கேஸ் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல போகும். இன்னும் ஓரிரு வாரத்தில் மாம்பழம் அன்புமணி ராமதாசுக்கு கிடைத்துவிடும். இதுதான் ஒரு பின்னணி. அதை தவிர போச்ச போச்ச சில கிசுகிசு செய்திகளை நான் ஆதன் நேயர்களுக்கு ருசிகரமான செய்திகளை சொல்ல இருக்கிறேன்.
எஸ்.
ஸ்மிருதி இராணி அந்த அம்மா வந்து மினிஸ்டர்ல இருந்து தோத்து போயிட்டாங்க ராகுல் காந்தி கிட்டக்க.
ம்.
மத்திய பாஜகவில் ஏதாவது பதவி தருவான்னு பார்த்துருந்தாங்க, கிடைக்கல. ஸ்மிருதி இராணியை விட சீனியரா இருக்க நிறைய பேருக்கு கொடுக்கவே இல்லை. இந்த அம்மாவுக்கு வேற ஏதான ஒரு முக்கியமான பதவி. அது என்ன பண்ணிடுச்சு, நேத்தி பாம்பேல போய் மாமியாரும் மருமகளும் என்ற ஒரு ஹிந்தி படம் இருக்குது, அம்பி சாஸ்பி பகுத்தி அப்படின்னு ஒரு படத்துல நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓ.
பாஜகவுக்கு குடமுழுக்கு பண்ணிட்டாங்க.
Okay, okay.
இரண்டாவது சிறப்பு செய்தி என்ன என்று கேட்டால், அசோக் கெஹ்லாட், ராஜஸ்தான் முன்னாள் முதலமைச்சர், அவருடைய பெண் சோனியா கெஹ்லாட்.
எஸ், ராஜஸ்தானுடைய முன்னாள் முதல்வர்.
அந்த சோனியா கெஹ்லாட் கௌதம் என்ற ஒரு என்பவரை திருமணம் செய்து கொண்டார். மும்பையில் அவர் பிரபல வழக்கறிஞர். நேத்து திடீர்னு பிரசிடென்ட் எஸ்டேட்ல இருந்து ஒரு ஆர்டர் வந்துருச்சு, அந்த கௌதம பாம்பேல ஜட்ஜா போட்டாங்க.
ஓகே.
அது காங்கிரஸ் பெரிய கலவரத்தை உண்டா பண்ணிடுச்சு. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு ஷாக். மல்லிகார்ஜுன் கார்கே போன் பண்ணி கேட்டார் அசோக் கெஹ்லாட், என்ன அதுன்னு.
ம்.
சச்சின் பைலட் சொல்றாரு, நம்ம அசோக் கெஹ்லட் வந்து Bjp யோட கை கோத்துட்டு இருக்காரு, அதனாலதான் ஜட்ஜி பதவி கண்டிச்சிருச்சு அப்படின்னு. மூன்றாவதாக இருக்கும் சிறு ஒரு சின்ன செய்தி என்ன என்று கேட்டால், சிறப்பு செய்தி, டெரிக் ஒப்ராயன் என்பவர் திரிணாமுல் காங்கிரசுடைய ராஜ்யசபா தலைவர்.
ம் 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 ம்
அவருக்கு பதவி காலம் அடுத்த வருடம் முடிய இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதத்தில் அவர் நம்ம மேற்கு வங்காள தேர்தலுக்கு முக்கிய பிரமுகராக இல்லை என்று சொல்லிவிட்டார். காரணம், அபிஷேக் பானர்ஜிக்கும் அந்த டெரிக் ஒப்ராயனுக்கும் பல நல்ல குடுமிப்பிடி சண்டை. எப்படி துரைமுருகனுக்கும் நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கோ அந்த மாதிரி அங்க.
ஓகே.
இப்போ தெரி டெரிக் ஒப்ராயன் ஏற்கனவே போன்விட்டா குவிஸ் கான்டெஸ்ட்ல இங்கிலீஷ்ல நல்லா பண்ணுவார்.
ம் ம்
ஆங்கில தொலைக்காட்சியில் இப்பொழுது நெட்ஃபிளிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு அமைப்பில் அவர் வந்து குவிஸ் பண்ண போறாரு இனிமேல்.
ம் ம் Okay okay okay
அவர் வந்து he becomes a quiz master. அப்ப திரிணாமுல்ல இருந்து போயிடுவாரா இருப்பாரா அதெல்லாம் தெரியாதுங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கிசு கிசுக்கள் டெல்லியில் பரவலாக இருக்கிறது.
ஓகே.
அது ஆதன் நேயர்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், செய்தியை அழகாக தொகுத்து சொல்வதில் ஆதன் நேயர்களுக்கு வினோத் மூலமாக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
நன்றி சார், பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much. Okay.